தூய்மை பணியாளர்களோட போராட்டம் 12 நாட்களா தொடர்ந்து வெயில், கடும் மழை, கனமழை அப்படிங்கிறத பொருட்படுத்தாம தொடர்ந்து இரவு பகலா அந்த போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவங்க தூய்மை பணியாளர்களோட போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமா பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் நேர்ல வந்து தங்களோட ஆதரவை தெரிவிச்சுக்கிறாங்க. இனிமே திமுக அரசாங்கத்தால பாமகவோட அழுத்தத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைக்கு செவிசாட்சி அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றியே தீர வேண்டிய கட்டாயத்துக்கு திமுக தள்ளப்பட்டுருச்சு. என்ன நடக்குது அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அன்புமணி ராமதாஸ் நேர்ல ஆதரவு தந்ததை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அங்க என்ன போராட்டம், அவங்களோட கோரிக்கை என்ன அப்படிங்கிறத ஒரு ஓவர்வியூ மாதிரி மேலோட்டமா பார்த்துருவோம். முதல்ல கடந்த 12 நாட்களா அவங்க தூய்மை பணியாளர்கள் அங்க ஜோன் 5 ஜோன் 6, அதாவது ராயபுரம் மண்டலம் திருவிக்கா மண்டலத்தை சார்ந்த 1953 தொழிலாளர்கள், கிட்டத்தட்ட 2000 தொழிலாளர்கள் வந்து 12 நாட்களா அங்க தர்ணா, நகராட்சி கட்டடத்துக்கு வெளியே பிளாட்ஃபாரம்ல அது ஒரு தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, தங்களோட பணியை தனியார் வசம் ஒப்படைக்க வேண்டாம் அப்படின்னு. அப்ப ஏற்கனவே அவங்க அரசு ஊழியர்களா இருந்தாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதாவது கடந்த மாசம் 31 ஜூலை 2025 வரைக்கும் அவங்களோட ஒப்பந்தம் முடிஞ்சு போய் 1ஆம் தேதியிலிருந்து, இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ராம்கி அப்படிங்கிற தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கான வேலையை அரசு செஞ்சதுனால, சென்னை மாநகராட்சி செஞ்சதுனால அவங்க அங்க தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நேரடியான சென்னை நகராட்சி மாநகராட்சியோட அந்த நேரடி கட்டுப்பாட்டுல அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குள்ள நேரடியா இவங்க சென்னை மாநகராட்சியை தொடர்பு கொள்ளணும், அவங்க இவங்களை வேலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரடியா தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப டாஸ்மார்க் ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நிரந்தர பணியாளர்கள் கிடையாது, இருந்தாலும் அரசு பணியாளர்கள், அப்படி தற்காலிக அரசு பணியாளர்கள் இல்லையா, அந்த மாதிரி நேரடியா சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டுல இந்த 2000 பணியாளர்களும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா நிரந்தர பணியாளர்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஜூலை மாசத்தோட அந்த ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு, இனி 1ஆம் தேதியிலிருந்து ராம்கி அப்படிங்கிற அந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட நாங்க உங்களை ஒப்படைக்கிறோம் அப்படின்னு அரசு சொன்னதன் பேர்ல அந்த அவங்க தான் வேலை வாங்குவாங்க இனி அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சதன் பேர்ல இவங்க போராட்டத்துல குதிக்கிறாங்க. எங்களுக்கு பணி நிரந்தரம் கூட வேண்டாம், எங்களுக்கு நீங்களே வேலை வாங்குங்க, தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்க அப்படிங்கிறதான் அந்த தூய்மை பணியாளர்களோட ஒற்றை கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கை. நியாயமா பார்த்தா அவங்க பணி நிரந்தரம் கேட்டு போராடி இருக்கணும். ஆனா நீங்க பணி நிரந்தரம் கூட தருவீங்களான்னு எங்களுக்கு தெரியல, எங்களை தனியார்கிட்டயாவது எங்களை வியாபாரம் பண்ணிடாதீங்க, வித்துறாதீங்க எங்களை அப்படிங்கிற கோரிக்கையோட தான் போராட்ட காலத்துல 12 நாளா கடுமையான மழையெல்லாம் எதிர்கொண்டு அங்க போராட்டத்தில் நிற்கிறாங்க. இந்த போராட்டத்தை தொடர்ச்சியா நீலம் சோசியல் மீடியா வந்து தொடர்ச்சியா மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கு. அந்த நீலம் அவங்க அந்த மக்கள்கிட்ட இந்த போராட்டத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதுனால அந்த நீலம் மீடியா மீது அமைச்சர் சேகர் பாபு வந்து வன்மத்தை கக்கியிருக்கார்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்றீங்க.
இப்போ பேசுனதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பேசுனதில் என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு. ரெண்டு தரப்பில் இருக்கிறன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால் என்ன முடியுன்றது சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமாக அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம் அவங்க மீட் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கூட்டாக உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
இந்த விஷயத்தை கடுமையா பத்திரிகையாளர்கள் வந்து முன் வந்து கண்டிச்சிருக்கணும். குறைஞ்சபட்சம் டிஜிட்டல் மீடியா சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கமாவது குரல் கொடுத்து அமைச்சர் சேகர் பாபுக்கு எதிரான கண்டனத்தையும் போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தியிருக்கணும். இப்போ போராட்டத்துக்கு வருவோம். இப்படி கடந்த 10லிருந்து 15 ஆண்டுகளா சென்னை மாநகராட்சி நேரடி கட்டுப்பாட்டுல NULM ஸ்டாஃப்ஸா பணி நிரந்தரம் செய்யப்படாத தூய்மை பணியாளர்களா 2000 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள தூக்கி தனியார் மையத்துல தனியார் கிட்ட பந்தாடுற வேலையை சென்னை மாநகராட்சி செஞ்சிருக்கு. அதுக்கான எதிர்ப்பை தான் இப்போ போராட்ட வழியில அந்த மக்கள், அந்த பணியாளர்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடந்த அதிமுக எடப்பாடி ஆட்சியில 10 ஜோன், இப்ப நாம சொல்றோம் இல்லையா, ராயபுரம் மண்டலம், திருவிக்கா மண்டலம், ஜோன் 5 ஜோன் 6 அப்படின்னு இது போன்ற 10 ஜோன்களை தனியார் வசம் ஒப்படைச்சிருக்கு கடந்த எடப்பாடி ஆட்சி. அப்போ இதே இப்போ முதலமைச்சரா இருக்கிற இதே திமுக தலைவர் அப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது நாங்க அவங்க ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிறத விட எடப்பாடி பழனிசாமிக்கே கடிதம் எழுதியிருக்காரு. ஒரு எதிர்கட்சி தலைவரா ஒரு பரிந்துரை கடிதத்தை கொடுத்திருக்காரு. அப்ப இந்த மாதிரி நீதிமன்றம் சொல்ற வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டு இருக்க தேவையில்லை, அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கடிதத்தையும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தேர்தல் வாக்குறுதியாகவும் திமுக கொடுத்திருக்கு. நாங்க ஆட்சிக்கு வந்தா தூய்மை பணியாளர்களை அரசு பணியாளர்களா நிரந்தர பணியாளர்களா மாத்துவோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்திருக்கு. இப்படி திமுகவை நம்பி வாக்களிச்சு, திமுக தங்களுக்கான கட்சி அப்படின்னு நம்பி வாக்களிச்சு இன்னமும் அங்க போராடுற மக்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் எங்க கோரிக்கையை ஏத்துப்பாரு அப்படின்னு நாங்க நம்புறோம் இன்னமும் அவரை அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் அங்க இருக்கிற போராட்ட களத்துல இருக்கிற மக்கள் பணியாளர்கள் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் பெரும் நம்பிக்கையோட நமக்கான கட்சி அப்படின்னா பெரிய ஆட்சி மாற்றம் வேணும், சனாதன பாஜக சங்கி கும்பலும் அந்த சங்கிகளுக்கான அடிமை கும்பலமான அதிமுக கும்பல் கிட்ட இருந்து தமிழகத்தை மாத்தி மீட்டு ஒரு புதிய தமிழகத்தை கட்டமைக்கணும், தமிழ்நாட்டை கட்டமைக்கணும்னு திமுக வசம் கொடுத்தாங்க. அப்படி திமுக வசம் தமிழ்நாட்டை ஒப்படைக்கும் போது மிகப்பெரிய கோரிக்கை பட்டியல் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருந்துச்சு. அதுல மிக பிரதானமான கோரிக்கை வந்து தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பணிபுரியும் போது அவங்களுக்கு நவீன கருவிகள் கொடுக்கணும், அவங்களுக்கு ஆடைகள், பாதுகாப்பான ஆடைகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக முக்கியமான இந்த பணியாளர்களுக்கான கோரிக்கையா வெகுசன மக்கள்கிட்டே இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியா தான் திமுக அதை தேர்தல் வாக்குறுதியிலேயே சேர்த்துச்சு. அதை தேர்தலில் வென்ற பிறகும் கூட சேப்பாக்கம் தொகுதியில இப்ப துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்ப அவரும் பெருமளவுல வாக்குறுதி கொடுத்தார். நாங்க தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் பண்ணுவோம், அவங்களுக்கு நவீன கருவிகள் வாங்கி கொடுப்போம் அப்படின்லாம். அதை தொடர்ந்துதான் அவர் எம்எல்ஏவா வெற்றி பெற்ற பிறகும் கூட அவர் தொகுதியில சில நவீன எந்திரங்களை நாங்க வாங்கிட்டோம், இங்க பாருங்க எந்திரம், தானியங்கி எந்திரம், அதுவே தூக்கும் கழட்டும், அதுவே சுத்தம் பண்ணும் அப்படின்னு 1-2 எந்திரங்களை வாங்கி போட்டு ஆரம்ப காலகட்டங்கள்ல அவங்க உதயநிதி அவர்களுக்கான விளம்பரமா கூட அது செய்யப்பட்டுச்சு. அப்போ 2021க்கு முன்னாடி டாய்லெட் அப்படிங்கிற ஒரு குறும்படம் வந்து தோழர் திவ்ய பாரதியால எடுக்கப்பட்டு அந்த குறும்படம் கூட மிக பெரும் தாக்கத்தை பொதுவெளியில பொது சமூகத்துக்கிட்ட ஏற்பட்டுருச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது இவங்களோட கோரிக்கையை, இவங்களுக்கான இவங்க வாழ்வின் மீதான அக்கறையை, தூய்மை பணியாளர்களின் வாழ்வின் மீதான அக்கறையை பொது சமூகம் கண்டுக்கலன்னு இல்லை, மிக வெகுவா வெகுண்டு எழுந்துச்சு பொது சமூகம். 2021க்கு முன்னாடி அந்த அரசாங்கத்தின் மீது இவங்களை இவ்வளவு இழிவா இந்த அரசு நடத்திக்கிட்டு இருக்கே, இவ்வளவு மோசமா மலக்குழி மரணங்களும் கையில மலமல்ற விஷயமும் நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு தொடர்ச்சியான வெகுசன மக்களோட கோபம் வந்து அரசு மீது இருந்துச்சு, இந்த மக்களுக்காக மட்டுமே. அப்படி இருக்க போய் தான் அதனோட தொடர்ச்சியா அந்த குறும்படம் பாதிப்பை ஏற்படுத்துது. அதன் தொடர்ச்சியா திமுக வாக்குறுதி கொடுக்குது, திமுக தேர்தல் அறிக்கையில வெளியிடுது. எம்எல்ஏவான உதயநிதி அதுக்கப்புறமும் வெற்றி பெற்ற பிறகும் அது தொடர்பான விளம்பரங்களை தனக்காக செஞ்சுக்கிறார். இவ்வளவு நடந்தும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயங்களை காற்றுல பறக்க விட்டு தங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை மறக்க செஞ்சு விட்டு இன்னைக்கு திமுக இந்த மக்களோட 12 நாள் போராட்டத்தையும் கண்ணும் காணாம முதலமைச்சர் என்ன ஏதுன்னே அது குறித்து வாய் திறக்காம மௌனமா இருக்கிறதோ, திமுக ஆதரவாளர்கள் இருக்கிற இணையதள கூலிப்படை கும்பல், லும்பன் கும்பல் வந்து உழைக்கிற மக்களுக்கு எதிராக, போராடுற மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியா திமுக ஆதரவு முகமுடியும், கலைஞரோட ரசிக குஞ்சுங்கிற முகமுடியும் போட்டுக்கிட்டு தொடர்ச்சியான வெகுசன மக்களுக்கு எதிரான அரசியலை, வெறுப்ப, கோபத்தை, ஜாதிய வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க. அது இப்பவும் இங்க களத்துல போராடுற மக்களுக்கு எதிராகவும் திமுக லும்பன் கும்பல், கூலி கும்பல், இணையதள அடியாட்கள் கும்பல் வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரி ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. சரிப்பா, பட்ஜெட் கம்மி, அரசால நிர்வகிக்க முடியல, நிதி இல்லை அப்படிங்கிறதுனாலதான் மாத்துறாங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ மாநகராட்சியின் கட்டுப்பாட்டுல சம்பளம் கொடுத்தா அவங்களுக்கு வருஷத்துக்கு 52ல இருந்து 55 கோடி சம்பளத்துக்கு மட்டும் செலவாகும்.
வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு. அதே தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டா ஒரு வருஷத்துக்கே அந்த தனியாருக்கு இந்த வேலைக்காக 270 கோடி கொடுக்கும். மொத்தமா மாநகராட்சி சம்பளம் கொடுத்தா வெறும் 55 கோடிக்குள்ள சம்பளம் கொடுத்துட முடியும். ஆனா தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டா 270 கோடி ஒரு வருஷத்துக்கு மட்டுமே கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்போ லாபம் இல்லாம எந்த தனியாரும் ஒரு வேலையை எடுத்து செய்ய போறதில்லை. அரசுகிட்டே இருக்கும்போது ஊழியர்களுக்கு, பணியாளர்களுக்கு தக்க பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும், ஓரளவுக்கு அந்த பணியில ஒரு சுதந்திரத்தன்மை இருக்கும் அப்படிங்கிற சூழல் இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஏன் தனியார் வசம் இந்த திமுக அரசு ஒப்படைக்க இவ்வளவு வெறி பிடிச்சு அலையுது? கூடுதலா செலவு செஞ்சாவது தனியார்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு ஏன் துடிக்குது? இல்லப்பா, அரசு கிட்ட வேலை செய்யும் போது அந்த அந்த தூய்மையில கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும், தனியார்கிட்ட போனா அவங்க அப்படியே ஃபாரின் லெவல்ல அமெரிக்கா ஸ்டாண்டர்ட்ல மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னா அப்படி ஒண்ணுமும் கிடையாது. வியாசை தோழர்கள் அதோட நிறுவனர் வழக்கறிஞர் சரத் சொல்லியிருந்தாரு ஒரு பேட்டியில, அதே தொடப்பம், அதே குப்பை தொட்டி, அதே தூய்மை பணியாளர்கள், இதை வச்சுட்டு நீ எப்படி அமெரிக்கால இருக்கிற அளவுக்கு தூய்மையான ஒரு சிஸ்டத்தை, அந்த தூய்மை பணிகளுக்கான ஒரு கட்டமைப்பை எப்படி நீ உருவாக்கிடுவ? தனியார்கள் கிட்ட மட்டும் கொடுத்தா அது எப்படி சாத்தியப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை, ரொம்ப முக்கியமான கேள்வியை தோழர் அட்வொகேட் சரத் வந்து எழுப்பியிருந்தார். அதுதானே இங்க எதார்த்தம். சரி, அப்படியுமே பண்ணிடுவாங்கப்பா, நத்தமா நிமித்திடுவாங்கப்பா அப்படின்னா ஏற்கனவே 10 ஜோன், 10 மண்டலங்கள் தனியார் வசம் எடப்பாடி ஆட்சி காலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 10 ஜோனும் இப்போ அப்படியே வானத்துல மிதக்குதா பறக்குதா? அங்கே நடு ரோட்லேயே வடிவேல் காமெடியில வர மாதிரி சோத்தை போட்டு குழைச்சி அடிச்சு சாப்பிடலாம், கண்ணாடி மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? இல்லை. அந்த ஊழியர்களுக்கு குறைவான சம்பளம், அவங்களுக்கு இது பணி பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு முறையான பாதுகாப்பான உடைகள் இல்லை, எந்திரங்கள் இல்லை, இப்படியான எந்த கட்டமைப்புமே இல்லாம கூடுதலான தொகை மட்டும் தனியாருக்கு கொடுத்து அதே கட்டமைப்பு வசதிகளை வச்சு அவங்களும் அதே பணிகளை மேற்கொள்றதுனால என்ன பயன் இங்க விளைஞ்சிட போகுது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏற்கனவே ஒரு உதாரணம் தனியார்கிட்ட கொடுத்து இருக்கு, அதனால எந்த ஒரு மாறுபட்ட பயனும் இல்லை. இங்க என்ன பண்றாங்களோ அதே தான் அங்கேயும் பண்ண போறாங்க. அப்படி இருந்தும் கூடுதலா செலவு, கூடுதலா 200 கோடிக்கும் அதிகமா செலவு பண்ணி தனியார்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய அவசியம் என்ன? ராம்கி அப்படிங்கிற அந்த தனியார் நிறுவனம் லாபம் சம்பாதிக்கிறது அப்படி அதை தாண்டி வேற எந்த நன்மையும் இவங்க தனியார் வசம் ஒப்படைக்கிறதுக்கான அந்த விஷயத்துல இல்லவே இல்லை. வெறும் தனியாருக்காக அரசு மக்களோட எதிர்ப்பை சந்திக்க தயாராயிடுச்சு, வாக்கு இழக்க தயாராயிடுச்சு. தொடர்ச்சியா திமுக அரசு மக்கள் விரோத இந்த மாதிரியான மிகவும் அடிப்படையான சென்சிட்டிவான மக்கள் பிரச்சனைகள்ல மக்கள் விரோத நிலைப்பாடை மட்டுமே தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டே வருது. அதுக்கு நம்ம சில உதாரணங்களை கூட சொல்லலாம். இப்ப தூய்மை பணியாளர்களோட போராட்டம், பரந்தூர்ல விவசாயிகள் நிலங்கள் அபகரிக்கப்படுதுன்னு விவசாயிகளோட போராட்டம், தாம்பரம் அனகாபுத்தூர்ல எளிய மக்களோட வீடுகளை இடிச்சு அப்புறப்படுத்தி அந்த மக்களை நடுத்தெருவில் நிக்க வச்சு அந்த மக்களோட போராட்டம், மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களோட போராட்டம், அதுக்கப்புறம் இப்ப கவின் சாதி ஆணவ படுகொலை, வேங்கை வயல், அரசு ஊழியர்களோட பழைய ஓய்வூதிய சம்பளம், இப்படின்னு என்னெல்லாம் 2021க்கு முன்னாடி மக்களுக்கு பிரதான கோரிக்கையா, பிரச்சனையா, அடிப்படை வாழ்வாதார பிரச்சனையா எதெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் இன்னைக்கும் அப்படியே இருக்கு. திமுகவோட 5 வருஷ ஆட்சி முடிஞ்ச பின்னும் இன்னமும் அந்த கோரிக்கைகள் அப்படியே இருக்கு. நீங்க இந்த பிரச்சனையில தாம்பரம் அனகாபுத்தூர்ல ஆக்கிரமிப்பு இடிப்புன்னு இடிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்களோட போராட்டமா இருக்கட்டும், மாஞ்சோலை பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பாருங்க, எல்லாமே தனியார் நலன் பெறணும், தனியாருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு, தனியாருக்கு லாபம் பெறணும் அப்படிங்கிறத தாண்டி வேற வழியில். இந்த மாஞ்சோலை விவகாரத்துல Bombay Burma trading company, Britannia கம்பெனிக்காரன் பல ஆயிரம் கோடி வரி கட்டாம தமிழ்நாடு அரசை ஏமாத்திருக்கான். இருந்தாலும் அவனுக்கு எதிரான சட்ட போராட்டமும் சட்ட நடவடிக்கையும் எடுத்து அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வாங்கி தரல. இங்க தூய்மை பணியாளர்களுக்கு வருஷத்துக்கு 50-55 கோடி செலவாகிற இடத்துல 270 கோடி வருஷத்துக்கு கொடுத்தோம். அங்க ஒரு தனியாருக்கு லாபம் பெற இந்த அரசு மும்முரமா வேலை செய்யுது. தொடர்ச்சியா இங்க தனியார்களோட ஆதிக்கம் தனியார் மயமாகிறது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததா அரசுகளால மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனியார் லாபம் அடைஞ்சா போதுங்கிற சூழலை அரசுகள் தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கு. நாம நிர்மலா சீதாராமன் எல்லாத்தையும், ஒன்றிய பாஜக அரசு எல்லாத்தையும் தனியார் மயமாக்கி வித்து நாட்டுக்கு ஒரு ஏரோப்ளேனே சொந்தமா இல்லாம கூட ஏர்போர்ட் அவங்க கட்டினா நாம விமர்சனம் வைக்கிறோம். இப்ப எல்லா துறைகளையும் தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனி முதல் கொண்டு LIC முதல் கொண்டு எல்லாத்தையும் தனியார் கிட்ட விற்கிறாங்களே நம்ம விமர்சனம் வைக்கிறோம். அப்படி நிர்மலா சீதாராமன் மீதும் ஒன்றிய பாஜக அரசின் மீதும் நம்ம அவங்களோட தனியார் மையமாக்கல் கொள்கைக்கு எதிராக ஒரு விமர்சனத்தை வைக்கிறோம் அப்படின்னா அந்த அத்தனை விமர்சனங்களும் திமுக அரசுக்கும் பொருந்தும். சரிப்பா, இந்த வீடியோவோட முக்கிய கரு பாமகவும் அன்புமணியும் ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி தெரிவிப்பாங்க பாருங்க. அதுவும் அன்புமணி, அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி, எளிய உழைக்கக்கூடிய மக்களான, அதுவும் பெரும்பான்மையா பட்டியல் பிரிவு மக்களா செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு வந்து அவங்க நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்துக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு தெரிவிச்சிருமா என்ன? இது உலக அதிசயத்துல ஒன்னால மாறிடும் அந்த மாதிரி செஞ்சா. நாங்க இப்ப எங்களுக்கு தலித் மக்கள் ஆதரவு கொடுத்தா ஒரு தலித்தை நாங்க முதலமைச்சர் ஆவோம்னு வாய்கிலேயே யார் வேணா பேசிடலாம். நான் கூட நாளைக்கு கட்சி ஆரம்பிச்சு அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் ஆக்கிடுவேன்னு சொல்லலாம். அதுக்கு அன்புமணி ராமதாசர் முதலமைச்சர் ஆயிட முடியுமா? வெறும் வாக்கு அரசியலுக்காக மக்களை ஏமாற்றுறதுக்காக வாயில என்ன வித்தைகள் வேணா காட்டலாம். அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தலித்த ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு வாயில கம்பு சுத்திட்டு இருந்தார். இன்னைக்கு அந்த மக்களுக்கான உண்மையான பிரச்சனை ஏற்படுற இடத்துல வந்து நில்லுங்க. இல்லைங்க, முதலமைச்சர்லாம் ஆக்க வேண்டாம், அந்த மக்களோட பிரச்சனைக்கு ஒரு குரல் கொடுங்க. அவங்க உங்களை முதலமைச்சர் ஆக்குவாங்க, நீங்க அவங்கள முதலமைச்சர் ஆக்க தேவையில்லை, அவங்க உங்களை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க. அப்படித்தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு இருந்தா என்னைக்கோ உருப்பிட்டு இருக்குமே. நீங்க தான் ஜாதி ஒரு அழகான சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்திக்கிட்டு பர்ஃபார்மன்ஸை போட்டுக்கிட்டு சுத்துறீங்களே. நான் இப்படி இன்ட்ரோல சொன்னா கூட அதெல்லாம் நீங்க நம்ப கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நாளும் பாதிக்கப்படுற மக்களுக்கு ஆதரவா களத்துல போய் நிக்கவே நிக்காது. ஜாதி அரசியலை தாண்டி அந்த தலைவரா தன்னை சொல்லிக்கிற அன்புமணிக்கு வேற அரசியலுங்கிறது ஒண்ணுமே தெரியாது. ஒரு அரசியல் தற்குறி தான் அன்புமணி. அதனால அன்புமணி ராமதாஸ் கிட்ட அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து அரசியல் வெங்காயமும் போராடுகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு தனது ஆதரவை, தார்மீக ஆதரவை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து போராடுகின்ற மக்கள் பக்கம், எளிய மக்கள் பக்கம் அரசியல் வெங்காயம் நிற்கும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.